கும்ப லக்ன பலன்களை பார்ப்போம். சிலருக்கு பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி உயர்கல்வியில் அதிசயிக்கத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துவர். மேற்படிப்பு தொடர்பான வெளிநாட்டு பயணம் முன்னேற்றத்தை தரும். மனைவியோடு இருந்து வந்த பிணக்கு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உருவாகும் மாதம். வெளிநாட்டு செய்தி ஒன்று ஒரு சிலருக்கு அதிசயிக்கத்தக்க வகையிலும் மிகப்பெரிய நன்மைகளை தருவதாகவும் அமையும். திருமணம் மற்றும் மறுமணம் வேண்டி காத்திருப்பவருக்கு அவர்களை விட அந்தஸ்தில் கூடின ஒரு இடத்துல அந்த திருமணம் கைகூடி வரும் மாதம். சிலர் வெளி மாநிலங்கள் அல்லது வெளிநாட்டில் குடியேறும் வாய்ப்புகள் உள்ளது. லக்னாதிபதி வெளிநாட்டு ராசியில்